ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு செய்யலான்னு இருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி வெங்காயத்தை வந்து வணக்கிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நீங்களாம் என்ன செய்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Taste of Gayathri நம்ம சேனல் பேர். பாருங்கள், நான் தக்காளி வெங்காயத்தை வணக்கிறேன். கொஞ்சம் சோம்பு போட்டு கொஞ்சம் வணக்கணும். காட்டுறேன் பாருங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டு தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. காலிஃப்ளவர்லாம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வேகும் போது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நான் நல்லா குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சாப்பாடு வச்சுட்டேன், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம்பி தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு குழம்பு செஞ்சுருந்தா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு வேலை. Okay, bye friends.